மட் புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாச்சபை முன்னெடுக்கும் கல்வி பௌதிக வள மேம்பாட்டு திட்டங்களில் ஓர் அங்கமாக கதிரவன் கலைக்கழகம் நடத்திய இந்தியா, மலேசியா மற்றும் இலங்கை கலை இலக்கிய கல்வி பேராளர்கள் மற்றும் தமிழ்நாடு கவிமலர்கள் பைந்தமிழ்ச் சங்க நிர்வாகிகள் பங்கு பற்றிய கலை இலக்கிய கல்வி மேம்பாட்டு நிகழ்வு சித்திரை இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் திகதிகளில் மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலய கண்ணகி கலையரங்கில் மிக சிறப்பாக இடம்பெற்றது. இருபத்தி ஆறாம் திகதி நடைபெற்ற நிகழ்வுகளில் மேள வாத்தியத்தோடு அதிதிகள் வரவேற்கப்பட்டு முதற்கட்டமாக கண்ணகி மகா வித்தியாலயத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவினை சிறப்பித்து இரண்டாயிரத்தி ரெண்டு காபோத சாதாரணதர பழைய மாணவர்களால் நிர்மாணிக்கப்பட்ட வித்தியாலய வடக்கு புற நுழைவாயில் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் திருமதி சாவண்ணா ரவி ராஜா அவர்களால் உத்தியோகபூர்வமாக திறந்து வைக்கப்பட்டது. கதிரவன் கீதத்தோடு ஆரம்பிக்கப்பட்ட அரங்க நிகழ்வில் இந்திய, இலங்கை மற்றும் மலேசிய கலை இலக்கிய பேராளர்கள் கௌரவம் பெற்றனர். தொடர்ந்து ஈழத்தமிழ் கலைஞர் ஒன்றியத்தின் போவோம் புதிய உலகை நோக்கி எனும் தலைப்பிலான கவியரங்கம் கதிரவன் தானா இன்பராசா தலைமையில் இந்திய கவிஞர்களான கவிமலர்கள் பைந்தமிழ் சங்க தலைவி ரித்து சூர்யா, மதிப்புறு முனைவர் கவிஞர் வீரை மைதீன் ஆகியோரும் இலங்கை கவிஞர்களாக செங்கதிரோன் தானா கோபாலகிருஷ்ணன், சோலையூரான் ஆவண்ணா தனுஷ்கரன் ஆகியோரும் பங்கு பெற்ற மிக சிறப்பாக இடம்பெற்றது. தொடர்ந்து இந்தியா தமிழ்நாடு கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கத்தினர் மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலய நூலகத்திற்கு நூற்றி ஐம்பது நூல்கள் வழங்கி வைத்ததோடு மட்புதுக்குடியிருப்பு கண்ணகி மகா வித்தியாலயத்தின் ஆசிரியர்கள், பழைய மாணவர்கள் மற்றும் பாடசாலை மாணவர்களின் கட்டுரைகள் அடங்கிய கதிரவன் தானா இன்பராசா அவர்களால் தொகுக்கப்பட்ட கண்ணகியின் கட்டுரைகள் நூல் அறிமுகம் செய்து வைக்கப்பட்டமையும், இந்நூல் கவிமலர்கள் பைந்தமிழ் சங்கம் அண்மையில் நடத்த இருக்கின்ற ஆயிரம் நூல்கள் வெளியிட்டு உலக சாதனை நிகழ்வில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். தொடர்ந்து கலை நிகழ்வுகள், சிறப்புரைகள், கௌரவிப்புகள் இடம்பெற்று முதல் நாள் நிகழ்வு இனிதே நிறைவடைந்தது. நன்றி.